அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம சொல்லக்கூடிய வசிமுறை வந்து சுக்கிரவசியம். இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நாங்க பயன்படுத்தி பார்க்கல. அதனால வந்து பாத்தீங்கன்னா இதை நீங்க பயன்படுத்தி பாருங்க. ஏன்னா இதோட பலன் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும் மற்றும் இது எல்லா நாளையும் செய்யக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குமே. இதுக்கு நீங்க என்ன பண்ணீங்கன்னா ஒரு மாலையில ஒரு ஆறு ஆறரைக்கு மேல என்ன பண்ணீங்கன்னா நல்லா குளிச்சு முடிச்சு சுத்தபத்தமா வந்து பாத்தீங்கன்னா மேற்கு முகமா பார்த்து ஏதாவது வெட்ட வெளியில போய் உட்காந்துக்கோங்க. அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு எரி நட்சத்திரம் எரிஞ்சு கீழே விழும்போது அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா டைம் எடுக்காம டக்குன்னு கீழே இருக்கிற ஒரு கல்லை வந்து பாத்தீங்கன்னா அந்த எரி நட்சத்திர கல்லுன்னு மனசுல வேண்டிட்டு அந்த கல்லை நீங்க எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா இது மூலியமா நம்மள வந்து பாத்தீங்கன்னா எச்சினி விஷயம் நமக்கு கிடைக்கும். அதாவது இந்த கல்லு நம்ம கிட்ட இருந்தா நமக்கு நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமா இருந்தாலும் நூறு சதவீதம் வெற்றி அடையும். அதே மாதிரி இந்த கல்லை நீங்க வச்சுட்டு ஏதாவது ஒரு நீர்ப்பாங்கான ஒரு இடத்துக்கு போகும்போது உங்க தலைக்கு மேல ஏதாவது ஒரு மீன் கொத்தி பறவை பறந்து போச்சுன்னா உடனே நீங்க என்ன பண்ணணும்னா மேற்கு முகமா திரும்பி அந்த மீன் கொத்தி பறவை வேண்டிக்கிட்டு இந்த கல்லை தூக்கி நீங்க மேல போட்டீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா அந்த பச்சி மேல பட்டு அந்த பச்சி கீழே உழுக ஆரம்பிச்சிடும் அந்த பறவை. அப்படி மீ கீழே விழுந்த பறவை என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா அது மேல உள்ள எல்லா சிறகையும் நீங்க எடுத்துட்டு அதோட கறி நீங்க வந்து சாப்பிடணும். இதனால சாப்பிட ஆரம்பிச்சுன்னு நீங்க உங்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே நல்லா இதாகும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நட்சத்திரங்களுமே பகல்ல நீங்க நட்சத்திரம் பார்த்தா உங்க கண்ணுக்கு நல்லா பிரகாசமா தெரிய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம அந்த பச்சியோட இறகுலாம் எடுத்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஓடுற தண்ணியில நீங்க தூக்கி போட்டீங்கன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ரக்கம் மட்டும் என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா அந்த தண்ணியை ஆப்போசிட்ல எதிர்த்து வரும். அந்த இறகை நீங்க எடுத்து கையில பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மனோவசியம் உண்டாகும். அதே மாதிரி இந்த இறகை வச்சு இந்த இறகை ஒரு செவ்வாய்க்கிழமை காலைல ஏழு மணிக்கு விநாயகரை வந்து மஞ்சள்ல புடிச்சு வச்சு அவருக்கு வந்து தூப தீபங்கள் எல்லாமே கொடுத்து பூஜை பண்ணி முறைப்படி இந்த இறகை வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு தாயத்துல அடைச்சு நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க ஆசைப்பட்ட பெண்கள் யாரா இருந்தாலும் அவங்க வந்து உங்க கண்ணு முன்னாடியே வந்து நிக்க ஆரம்பிப்பாங்க. நீங்க ஏதாவது ஒரு பொண்ணை நினைச்சுக்கிட்டு அந்த தாயத்தை கட்டினாலுமே அந்த பொண்ணு நீங்க கூப்பிடுற டைமுக்கு உங்க முன்னாடி வந்து நிப்பாங்க. இதை எதுவுமே நாங்க முயற்சி பண்ணி பார்க்கல, நீங்க முயற்சி பண்ணி பார்த்துக்கோங்க. நன்றி.